கோவையில் இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனைக்காக 3000 மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஸ்டாண்ட் ஃபார் ஹர் என்ற வடிவிலான மனித சங்கிலி. பெண்கள் பாதுகாப்பு விழிப்புணர்வு செயலி அறிமுகம். பிரம்மாண்ட பதாகையில் 3000 பேர் கையெழுத்திட்டனர். ரோட்ராக்ட் மாவட்ட அமைப்பு, அனைத்து ரோட்டரி கிளைகள் மற்றும் Sri Sakthi Institute of Engineering and Technology இணைந்து கோவையில் இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட் சாதனைக்காக 3000 மாணவ மாணவிகள் பங்கேற்ற ஸ்டாண்ட் ஃபார் ஹர் என்ற வடிவிலான மனித சங்கிலி நிகழ்வை நடத்தினர். பெண்களின் பாதுகாப்பை வலியுறுத்தி கோவையில் உள்ள போலீஸ் நிலையங்களின் தொலைபேசி எண்கள் அடங்கிய செயலியும் அறிமுகம் செய்யப்பட்டது. பெண்களின் பாதுகாப்பை எந்த இடத்திலும், எந்த நேரத்திலும், எந்த சூழ்நிலையிலும் உறுதி செய்வோம். பெண்களின் பாதுகாப்பில் சமூகத்தின் அத்தனை மக்களும் எப்போதும் துணை நிற்போம் என்பன போன்ற விழிப்புணர்வு உறுதிமொழி எடுத்து பிரம்மாண்ட பதாகையில் 3000 பேர் கையெழுத்திட்டனர். நிகழ்வு இன்று காலை கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. காலை 10:30 மணி முதல் காலை 10:30 மணி வரை நடந்த இந்நிகழ்வு இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் புத்தகத்தில் பதிவு செய்வதற்காக நடந்தது. இந்த சாதனை நிகழ்வில் கல்லூரி மாணவ மாணவியர்கள், ரொட்டேரியர்கள், தொழில் முனைவோர் மற்றும் வணிகர்கள் என 3000 பேர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியினை பதிவு செய்து இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. விழாவில் மாவட்ட ரோட்ராக்ட் பிரதிநிதி திரு தங்கபாண்டியன், மாவட்ட தலைவர்கள் திரு கார்த்தி மற்றும் சுபாஷ், ஐபிடிஆர்ஆர் திரு சதீஷ், டிஆர்ஆர் தேர்வு திரு கோகுல், டிஆர்ஆர் நாமினி திரு விஜய் மற்றும் அனைத்து கவுன்சில் நண்பர்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக ரோட்டரி மாவட்ட ஆளுநர் தேர்வு ரொட்டேரியன் எம்டி மாருதி, மாவட்ட ரோட்ராக்ட் தலைவர் ரொட்டேரியன் எம்டி ஃபெட்ரிக்ஸ் ஜான், மாவட்ட தலைவர் ரொட்டேரியன் எம்டி காட்வின் மரியா விஸ்வாசம், மாவட்ட தலைவர் மக்கள் தொடர்பு பட்டியல் MD Varadarajan, Rotary Club Coimbatore City தலைவர் ரொட்டேரியன் ரவிக்குமார், சக்தி பொறியியல் கல்லூரியில் தலைவர் டாக்டர் எஸ் தங்கவேலு மற்றும் முதல்வர் டாக்டர் சக்திவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Good afternoon all. என்னோட நேம் வந்து Rotaractor Thangapandian, district Rotaract representative of Rotary District 3201, Coimbatore டிஸ்ட்ரிக்டோட representative from Coimbatore to Cochin. Entire ரோட்ராக்டும் இந்த இயர் வந்து நாங்கள் எல்லாரும் ரெப்ரசன்ட் பண்ணுறோம். இந்த ஒரு ஈவெண்ட் வந்து உமன் சேஃப்டி அவேர்னஸ்க்காக நம்ம பண்ணியிருக்கோம். லைக் ஒரு ஸ்டாண்ட் ஃபார் ஹர் அப்படின்ற ஒரு ஹியூமன் செயின் ஃபார்மேஷன் ஸ்ரீ சக்தி இன்ஸ்டியூட்டில், கோயம்புத்தூர் நீலாம்பூரில் இருக்க ஸ்ரீ சக்தி இன்ஸ்டியூஷனில் நம்ம இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். More than 2500 students வந்து இதில் கலந்துட்டு அவங்க இந்த ஒரு ஸ்டாண்ட் ஃபார் ஹர் அப்படின்ற ஹியூமன் செயினை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்டையர் ரோட்ராக்ட் டிஸ்ட்ரிக்டும் சேர்ந்து இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு 300 ரோட்ராக்டர்ஸ் மேலே இருக்காங்க. எல்லாரும் காலையிலேருந்து இப்போ வரையும் ரெடி பண்ணி ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஈவெண்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதோட மோட்டோ, மெயின் மோட்டோ பார்த்தீங்கன்னா, like to protect woman child and to safeguard and to Like be a best support of them. So அந்த ஒரு மோட்டிவ்க்காக தான் இந்த ஒரு.